Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் ஹேர் டை தாங்க. ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெடி பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யார் வேணாலும் எந்த ஒரு டேப்லெட் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, அலர்ஜி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே இந்த இன்ஸ்டண்ட்டான ஹேர் டையை பயன்படுத்தலாம். முடி வந்து அந்தளவு நல்லா கருமையாக வர்றது மட்டும் இல்லாமல் முடியும் நல்லா காடு மாதிரி வளரும். இது ஜென்ஸு கேர்ள்ஸு ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மீசை தாடி எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணுற ஒரு சிம் சிம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிற ஒரு ஹேர் டை தான். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. கருமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் முடியில் நீங்கள் போட்ட செகண்டில் இதில் ஒரு துளி ஆயில் கிடையாது. ஆயிலே இல்லாமல் நம்ம இந்த அளவுக்கு வந்து ரெண்டு பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பராக கருப்பீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை முடியில் நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நார்மலாக சீயக்காய் ஷாம்பு எதுவுமே போடாமல் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணாலே போதும். தொடர்ந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் நிறைய முடி வந்து கருப்பாகிற வரைக்கும் ரெண்டு அல்லது மூணு டைம் கூட இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு அலர்ஜியும் சைடு எஃபெக்ட்டும் வராது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பாருங்கள், நம்ம ஆயிலே போடலை. ஆயில் போட்டால் எப்படி நம்ம கையில் பிடிக்குமோ அது மாதிரி வந்து இது பிடிக்கும். அந்தளவுக்கு வந்து எஃபெக்டாக கையிலேயே எந்த அளவுக்கு ஒட்டுது பாருங்கள். நம்ம தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஹேர் டையில் தான் நம்ம இப்படி கையில் பிடிக்கும். ஆனால் இது வந்து நம்ம ஆயிலே சேர்க்கலை, அப்போவும் இந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது. அந்த அளவுக்கு இதில் போட்டிருக்கிற பொருள்கள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து சேர்த்துருக்கோம். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருள் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இது கூட சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் பார்த்திங்க அப்படின்னா முடியை நல்லா பளபளப்பாக வச்சுக்கிறதோடு இல்லாமல் உங்களுக்கு தலையில் இருக்கிற சூடு ஓவராக இருந்துச்சு அப்படின்னாவே முடி உதிர்வு வந்து அதிகமாகும். அந்த மாதிரி அந்த உ முடி உதிர்வை கட்டுப்படுத்தி முடியை நல்லா சைனிங்காகவும் நல்லா பளபளப்பாகவும் நல்ல ஒரு சத்துக்களோடையும் வச்சுக்கக்கூடியது தான் வெந்தயம். கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடிக்கு ஒரு பெசல்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எந்த அளவுக்கு வந்து நம்ம முடியை கருப்பு பண்ணி கொடுக்குமோ அதே மாதிரி கருஞ்சீரகம் ஒரு முக்கிய பங்கு. மெலனின் சத்து ரொம்ப நம்ம தலையில் கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முடி வந்து வெள்ளையாகும். அந்த சத்துக்கள் வந்து இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஆயிலாகவும் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணுறோம். இது வந்து சிம்பிள் தான். இந்த ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் ஆயிலில் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு அலசறக்கெல்லாம் சிரமமாக இருக்குக்கான்னு சொல்கிறீங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து போட்டிங்கன்னா போதும், நல்லா உங்கள் முடி வந்து பள பளன்னு நல்லா கருமையாகும். ஒரே வாரத்தில் நரைமுடியெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரும். அது மட்டும் இல்லைங்க, முடி வந்து காடு மாதிரி வளரும் நல்லா. ஏன்னா வெந்தயத்துக்கு முக்கிய பங்கே முடி வளர்ச்சியை நல்லா தூண்டும். அதனால் இதை நல்லா பொன்னிறமாக கருகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் கருஞ்சீரகம் சேமாக வந்து வறுக்கிறப்ப நல்ல ஒரு வாசனை வரும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வறுபடுது. இப்போது நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்தாச்சுங்க. அந்த வெந்தயம் வந்து கலர் நல்லா மாறி வரணும். நல்லா மாறிடுச்சு. கருஞ்சீரகத்தோட ரெண்டும் சேம் ஆகி ஒரே கலராக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி புகை வராமல் சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து கலர் மாறிடும். இப்போ நம்ம இது இறக்கிடலாம். இந்த அளவுக்கு வந்து மாறணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வறுபட்டுருச்சுன்ட்டு. இந்த மாதிரி நம்ம வறுத்து சேர்க்குறப்ப தலைவலி பிரச்சனை, அந்த மாதிரி அலர்ஜி பிரச்சனை எதுவும் இருக்காது. ஏன்னா வெந்தயம் வந்து குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போது இதே அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆற வச்சு நம்ம பொடி பண்ணணும். அதுக்குள்ளே ஒரு இரும்பு சட்டியை வந்து வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு இரும்பு கடாய் வந்து, ஏன்னா இது இரும்பு சட்டியில் பண்ணினீங்க அப்படின்னா அந்த இரும்பு பாத்திரத்தோட அயன் வந்து கிடைக்கிறப்ப இன்னும் கலர் வந்து நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. அதிகமாக வேணும்னாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போது நான் ரெண்டு காப்பி பவுட்ரு இன்ஸ்டண்ட்டாக வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு ரூபா காப்பி பவுட்ரு நான் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு சேர்ந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா காப்பி பவுட்ரு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பாக்கெட் கணக்காகவே எடுத்துக்கோங்க. பத்து ரூபா காப்பி பவுட்ரு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக போடுறப்ப ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பவுட்ரு வந்து கரெக்டாக வரும் நம்மளுக்கு. இல்லை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் வச்சுருக்கீங்க, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த காப்பி பவுடர் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து கலந்து விட்டு நல்லா கொதிக்கணும். கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கொதித்து வரணுங்க. அதுக்குள்ளே நம்ம ஆற வச்சுருக்கிற அந்த வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துகிட்டு, ஏன்னா ஈரம் இருந்துச்சுன்னா பவுட்ரு வந்து திப்பு திப்பாக இருக்கும். அதனால் ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க.
இப்போது இது நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா சூப்பராக வந்து பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, ஏன்னா நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. இல்லை சலிக்கணும், எனக்கு இன்னுமே நல்லா நைஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து சலிக்க போகிறதில்ல, நான் அப்படியே தான் வந்து சேர்க்க போகிறேன். ஏன்னா நல்லா நைஸ் பவுட்ராக அரைப்பட்டுருச்சு, அதெல்லாம் நான் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இப்போது காப்பி பவுட்ரு நம்ம தண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம எப்படி பார்க்கலான்னு பார்க்கலாம். இப்போது நல்லா காப்பி பவுட்ரு கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். நல்லா திக்காகும். இது சன்ரைஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் புரு காஃபி பவுட்ரு அதில் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் நர்சூஸ் இருக்குது, எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் ஓகே தான். நல்லா கொஞ்சம் திக்காகிற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்குது. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பவுட்ரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போட்டாச்சுங்க. இப்போ இது வந்து நல்லா திக்காகணும். இப்போ இவ்வளோ பவுட்ரு நம்ம சேர்த்துருக்கோம். இந்த காஃபி வந்து திக்காக ஆக இது அவ்வளோ ஒரு சைனிங்காக இந்த ஹேர் டை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து திக்காயிட்டே வருது பாருங்கள். நம்ம அந்த போட்ட பவுட்ரு அந்த காஃபி ஒன்றா சேர்ந்து கலந்து வரப்போ இது நல்லா உங்களுக்கு அந்த வெந்தயமும் கருஞ்சீரகமும் நல்லா வந்து அந்த காஃபியில் வெந்துடும். அது கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் வெந்தயம் போட்டால் தலை வலிக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா நிறைய பேர், அந்த ஒரு பிரச்சனை வந்து இருக்காது. கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு டைம்ங்கிறது மூணு டைம் கூட யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகுது பாருங்கள். இது ஃபைனலாக நீங்கள் பார்க்குறப்போ நல்லா அப்படியே நைஸாக செமையாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா சுத்தமாக திக்காயிரும். நம்ம இந்த தலைக்கு அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த கண்டிஷன் வர வரைக்கும் இதை ஃபுல்லாக வந்து நீங்கள் நல்லா வந்து குக் பண்ணணும். இங்கே பாருங்கள், நல்லா வர வர திக்காயிட்டே வருது. இன்னும் ரெண்டு நிமிஷம் கீழே கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு தேவையான அந்த திக்னஸ் வந்து கிடச்சிரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து திக்னஸ் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கிடைக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை கீழே இறக்கிடலாம். நம்ம போட்ட பவுட்ரு காஃபி எல்லாம் சேர்ந்ததே நல்லா எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ கீழே இறக்கிடலாம். இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு.
நல்லா அது ஒரு ஆயில் பசை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம அந்த கருஞ்சீரகம் அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பசை இருக்கும். அது இல்லாமல் நம்ம இதில் காஃபி சேர்த்துருக்கிறதுனால இது நீங்கள் ஆயிலு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் அலசுறதுக்கு சிரமம் இருக்காது. அதே மாதிரி இது நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப தலையில் ஆயில் இல்லாமல் நல்லா ஃபஸ்ட் நாளே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் அப்ளை பண்ணி கொஞ்சம் காய விட்டுட்டு அப்புறம் கூட நீங்கள் டைம் இருக்கையில் வந்து குளிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது கலர் வந்து நிற்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு instant hair dye தான் இது. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நல்லா கரு கருன்னு இந்த கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தை ரெண்டே பொருளை வச்சு இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ண முடியும்னா ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணலாம். இப்போ இதை எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போது இந்த முன்னாடி காதோரம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ லைட்டாக அது வந்து டச்சிங் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், தெரியவே தெரியாது நீங்கள் அடிக்கிறது. இங்கே பாருங்கள், நம்ம அந்த ஆயிலோட இப்படி இந்த மாதிரி வந்து வந்துடும். இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள், எதுவுமே அடித்த மாதிரியே தெரியல பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து நீங்கள் அடித்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கூட நல்லா காய வச்சுட்டு நீங்கள் தலை சீவிட்டு போயிட்டு வந்துட்டு கூட நீங்கள் திரும்ப குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் சீக்காத்தூள் அந்த மாதிரியெல்லாம் போட்டு நீங்கள் குளிக்கிறப்போ இது வந்து நிரந்தரமாக பயன்படுத்திகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கருப்பாயிரும். நல்லா வந்து முடியும் வளரும். ஏன்னா இதில் ஏற்கனவே நம்ம இந்த ஆயிலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால முக்கியமாக இந்த நரைமுடிக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். நிறையா பேர்த்துக்கு இந்த முன்னாடி காதோரம் தான் அதிகமாக வந்து இந்த வெள்ளை முடிக்காக அதிகமாக ட்ரை பண்ணுவாங்க. அவங்க இந்த ஹேர் டை வந்து ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்படி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக டச்சிங் பண்ணி விட்டு நம்ம பாட்டில் போயிட்டே இருக்கலாம், கண்டே பிடிக்க முடியாது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.